எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினேஷ் மற்றும் விஷ்ணு அவங்க வந்து வேறு லெவலில் போட்டி போட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த நிக்சன் வைஸ் விஜய் வர்மா, ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து மாயாவை லைவ்ல விஜய் வர்மாவை பூர்ணிமாவை வச்சு வச்சு செய்கிறாங்க நம்ம அர்ச்சனாக்கா. அதை பற்றியும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து மூன்று டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் நடந்த பெர்ஃபார்மன்ஸை ரவீனா வின் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதுக்கடுத்து இன்னும் வந்து எஞ்சி போனால் ஒரே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் மிஞ்சி இருக்குது. மிச்சம் எல்லாமே கம்ப்ளீட்டாக they have finished anything everything anything இல்லை, சரியா? அப்புறம் அர்ச்சனா வந்து ஜெயிச்சிட்டாங்க முதல் பெர்ஃபார்மன்ஸில். மூன்றாவது பெர்ஃபார்மன்ஸில் யார் ஜெயிச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தினேஷ் வந்து தோத்துட்டாரு, விஷ்ணு வந்து ஜெயிச்சிட்டாரு. ஸோ விஷ்ணு வந்து எல்லாம் கிழிச்சிட்ட தெரிச்சிட்ட அப்படின்னாங்க. பட் அந்த மாதிரி எதுவும் வந்து உள்ளே தெரியல. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக போட்டார். அதாவது ரஜினி சாருக்குன்னா ஒரு ஸ்டெப் அப்படிங்கிறத நம்ம லிமிட் பண்ணிட்டார் தினேஷ். பட் விஷ்ணு நிறையா ஸ்டெப்பு ட்ரை பண்ணார், அப்படி சொல்லியிருக்கலாம். இவங்க அதை விட்டுட்டு மேய்ஞ்சிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க, பின்னிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை பார்க்கும்பொழுது நமக்கே வந்து நிஜமாக இப்படி பண்ணிட்டாரா, என்ன பண்ணா அப்படின்ற மாதிரி நமக்கே வந்து தோணுச்சு. பட் it was valid தான். ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும்பொழுது இவருடைய இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்தது, கரெக்டாக தான் இருந்தது. ஸோ விஷ்ணு டிக்ளேர்ட் வின்னர், ஓகேங்களா? அவருக்கு வந்து அந்த தொகை வந்துருச்சு. அடுத்து தான் நிக்சனுக்கும் விஜயவர்மாவுக்கும் வந்து போட்டி. கூல் சுரேஷ் அறிவிக்கிறாரு. அறிவித்த உடனே நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா மாயா டீம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ விஜயவர்மா வந்து மாயாவுக்கு சொம்படிக்கிறாங்கிறது தெரியும். உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே மாயா சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பார், இந்த வட்டம் விஜய் ஆட மாட்டான், நிக்சன் தான் அப்படின்ற மாதிரி. அப்போ எல்லாம் ஏற்கனவே பேசி வச்சு தான் நடக்கிற விஷயம். விஜயவர்மா போய் ஆடுறா அப்படின்னா அவன் பார்த்து வந்தீங்கன்னா வாக்கிங் போகிற அப்போ திடீர்னு நாய் குறுக்க வந்தால் இப்படி இப்படியா பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப்பு போட்டுட்டு அவன் பாட்டு வந்து முடிச்சிட்டான். அவன் பின்னுறான், இதான் சாக்குன்னு சொல்லிட்டு தலையை இப்படி இப்படி வெட்டினாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து தலையை இந்த வட்டம் வெட்ட மாட்டேன்டா, இந்த வட்டம் கை காலை வெட்டுறேன்டா அப்படின்ற மாதிரி சும்மா நச்சு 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 நச்சுன்னு நிக்சன் வந்து மிரட்டிட்டான். வேற லெவல், சரியா? எல்லாமே ஓகே. அப்படியே உள்ளே போகிறேன், எனக்கு ஒரு ஓஆர்எஸ் வேணுன்றான், குடிக்கிறான், எல்லாம் ஓகே. விக்ரம் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏ ஐஷு இதை பாப்பாலடா அப்படின்னு நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன்டா ஏன் நீ வெளியே போனால் ஐஸ் விட்டு பேச முடியுமான்னு கூட தெரில. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ice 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 வினுசா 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 சொருகிற வேண்டாமே, ஐஸ் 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 இந்த ஐஸ் ஐஸாக வைக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறது தான், சரியா? ஆனால் விஜயவர்மா ஏன் இந்த இது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலேக்கு அடுத்து நம்ம வந்து புஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணியை மொதல் காலையில் வாக் அவுட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயவர்மா வச்சு நம்ம வந்து இவங்களை முடிச்சிட்டாங்க நிக்சனை. அவனும் வந்து அப்படியே வந்து கை கொடுக்குறான், பின்றாங்கன்றாங்க. ஆனால் நிக்சன் நல்லா தான் ஆடினான், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விஜயவர்மா ஆடவே இல்லை.
அப்போ எல்லாரும் கணிச்சிட்டாங்க, ஆ சரி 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 அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் தினேஷ் பாவம் வடை போட்டு கொடுக்குறது சமையல்காரராகவே ஆகிட்டார். அவர் இப்படி விளையாண்டுட்டு இருந்தாருன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஃபுல்லாக கிச்சனுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு அப்பப்போ டாஸ்க் மட்டும் விளையாண்டுட்டு உள்ளே போய் இருந்தாருன்னா டைட்டில் கனவை வந்து தினேஷ் வந்து தூக்கி குப்பையில் போட்டுருந்தோம், வேறு வேலைக்கு ஆகாது. சரியா? அவர் வந்து வெளியே வரணுன்றது தான். வெளியே அர்ச்சனா பின்றா, விஜயவர்மாவுக்கு தாலி கட்டுறாங்க. மாயா வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு நீலாம் என்ன செய்யறா, எனக்கு ஏன் மாமனை நீ கேட்குற? அவங்க கேட்பாங்க அந்த மாதிரி, எனக்கு வந்து இவர் வேணும் விஜயவர்மா அப்படின்னு. தாலி கட்டி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தாலியை கட்டி அவனை சொந்தமாக்கி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல ஒரு வைப் வந்து கிரியேட் பண்ணுறாங்க உட்காந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசுகிறது. ஆனால் இன்னும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா கொஞ்சம் இரிட்டேஷன் ஆக ஆரம்பிக்குது. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இதே டோன் இதே மாடுலேஷன் நமக்கு, அதாவது அந்த கேரக்டரோட இது சொல்கிறேன், அர்ச்சனா என்ன தெரியல, பட் கேரக்டரோட இதே வந்து என்னடா இது எப்படா முடிப்பா வாயை மூடுப்பா அப்படின்ற மாதிரியே கொஞ்ச நேரத்து மேலே தோணிடுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஆனால் வேறு level, she is nailing the character. வெளியே பூர்ணிமா, மாயா, விஜயவர்மா எவன் வந்தாலும் சரி நான் தான்டா அங்கே ராணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.